வந்தாச்சு வந்தாச்சு, நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. Okay okay okay. எங்க ஜெப டைம் ஆச்சு, ஜெப டைம் ஆச்சு, ஜெபிக்கு டைம் ஆச்சு. எந்திரி எந்திரி, ஜெபத்துக்கு டைம் ஆச்சு. எழுப்புடு எழுப்புடு எல்லாத்தையும். உம்
டைம் எட்டா போகுதா? ஜெப டைம் ஆச்சே, குடும்ப ஜெப டைம் ஆச்சே.
அப்புறம் ஆமா,
சரி பாப்போம். ஜோனு, ஜோன்ஸு வா, குடும்ப ஜெபம் பண்ணலாம் வா. டைம் ஆச்சு, எட்டு மணி ஆக போகுது.
இப்ப வருவானுங்க.
மோச சீலா வா.
குடும்ப ஜெபம் பண்ண வச்சிடணும். எப்படின்னா நம்ம திட்டத்தின்படி பண்ணணும். என்னன்னா நிறைய ரூல்ஸ போட்டுட வேண்டியதுதான். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இந்த ஜெபம் போகக்கூடாது, புரிஞ்சுதா? பதினஞ்சு நிமிஷம் சொல்லு சொல்லு, பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஜெபம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாட்டு ஏழு ஏழு வரி பதினாலு வரின்னு பாடிட்டு தெரியக்கூடாது. ரெண்டே வரிதான் பாடணும். அதே மாதிரி வசனத்தை எடுத்து ஒன்பது வசனம் அறுபது வசனம் தான் படிக்க கூடாது. ரெண்டு வசனம் மூணு வசனம் தான் படிக்கணும். இதுதான் ரூல்ஸ். இத அவன் மண்டைக்குள்ள ஏத்தி விட்டுற வேண்டியதுதான். அப்புறம் நம்ம ஆளுங்க தான் இவனுங்க, இவனுல பிரச்சனையே கிடையாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவனுங்களுக்குள்ள பாவத்தை குடுத்து அப்படியே அழிச்சிட வேண்டியதுதான். இதுதான் திட்டம். இதன்படி ஜபத்தை பண்ண வைக்க வேண்டியதுதான். எப்படி இருந்தாலும் என்ன பாடுவானுங்க? துதி எடுத்தா சாத்தா ஓடுவான், நல்லா ஓடுவேன், பாப்பா பாப்பா யாரு ஓடுறான்னு. ஓகே, பிளான இம்ப்ளிமெண்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
எல்லாத்துக்குமே வந்து நம்ம குடும்ப ஜெபத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமில்ல, புரியுதா? கரெக்டா புரிஞ்சுக்கணும். எப்படின்னா பதினஞ்சே நிமிஷம் தான், அதிகபட்சம் பத்து நிமிஷம், மீறினா பதினஞ்சு நிமிஷம். சரியா? அதுக்கு மேல போயிடவே கூடாது. சரியா? நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரியா? ஒரு பாட்டு, ஒரு ஆற, ஒரு பாட்டு, ஒரு ஒரு அதிகாரம் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், அவ்வளவுதான். சரியா? எக்ஸ்ட்ரா டைம் இழுத்துட்டு கூடாது. சரியா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லா ஞாபகத்துல வச்சிட்டீங்கல்ல? இப்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், ஃபர்ஸ்ட் யாரு? நீ பாட்டு பாடு.
துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான்.
நிறுத்து நிறுத்து. எத்தனை டென்ஸ் இருக்குது? ஏழா? ஏழு உன்னை யார் பாட சொன்னா? ரெண்டு டென்ஸ் மேல எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் நானு. இப்ப நீ பாட்டுக்கு இழுத்துட்டே போனா இப்ப நம்ம மற்ற வேலை செய்ய வேண்டாமா? நாங்களும் தூங்க வேண்டாமா? இவங்க படிக்க வேண்டாமா? வேலையில இருக்குது இல்ல. ரெண்டு டான்ஸ் இருக்க மட்டும் சொல்லு. அப்போ ஒண்ணு பண்ணுவோம், இல்ல ரெண்டு டான்ஸ் மட்டும் பாடுவோம், எக்ஸ்ட்ரா பாட வேண்டாம். சரியா? ஞாபகம் வச்சிட்டீங்களா?
ஆமா ஆமா, ஓடுவா ஓடுவா.
ஓடி முடித்தா திரும்பி வருவான்.
டேவிட் பாடினான்.
டேவிட்டை பாடினான்.
அது வேண்டாம், வேற ஸ்டான்ஸா பாடுங்க.
டேவிட் பாடினார், சாமுவேல் வந்தது, கலக்கம் நீங்கியது, ஆறுதல் மறந்தது.
கலக்கம் ஆறுதல் வந்தது.
போதும்,
வெரி குட்.
வெரி குட், போதும். சரியா? பாடியாச்சு. சரி, ஒரு அதிகாரம் நீ வாசிமா. எத்தனாவது அதிகாரம் வாசிக்க போற?
நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம்.
ஐயோ
அறிவு இருக்கா? நூத்தி பத்தொன்பது அதிகாரம் எத்தனை வசனம் இருக்குது? அத்தனை வசனம் வாசிச்சுட்டு இருந்தா எப்போ இது ஜபத்தை முடிக்கிறது?
நம்மால் இருக்கிறான், நம்மால் இருக்கிறான், பிரச்சனை இல்லை.
குடும்ப ஜபம் பண்றதா வார ஜபம் பண்றதா இது? அதனால நான் என்ன சொல்றேன்னா, சின்ன அதிகாரமா பாரு, நூத்தி பதினேழு சின்ன அதிகாரம், அதை வாசி. சென்டர்ல பாரு, இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்து வச்சிருப்பேன். சரியா? நீங்களும் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் ஈஸியா வாசிச்சுட்டு நம்ம ஜபத்தை குயிக்கா முடிக்க முடியும். சரியா? நீ ஒரு அட்டையெல்லாம் வைங்க, அதுல ஒரு சின்னதா இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க பாரு, அதுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் நம்மளுக்கு பிடிச்சது மட்டும் வாசிக்கிறதுக்கு. ஆஹ் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்க, நீ எடுத்து வச்சுக்க. சரியா? பக்கத்தை மடக்கியாவது வச்சுக்க. சரியா? அடுத்த டைம் எடுக்க ஈஸியா இருக்கும்.
தங்கம் தங்கம்.
சரியா? சரி. ஆஹ் நூத்தி பதினேழாம் அதிகாரம் நீ வாசி. சரியா? ஆஹ் வாசிமா.
ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
அல்லேலு அல்லேலூயா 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 அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லியாச்சா?
Super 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 super.
Okay, right. சரி, நீ ஜெபம் பண்ணுவோமா? முழங்கால் போடுங்க.
ஏ கண்டிப்பா என்னைய துரத்தி ஜெபம் பண்ணுங்க.
ஏசப்பா ஆண்டவரே, என்னையும் என் மனைவியும் என் மகளையும் என் மகனையும் நீங்க ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, இந்த நோயெல்லாம் மாறணும். எங்க அம்மாவை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, எங்க சொந்த பந்தங்கள்லாம் ஆசீர்வதிக்கணும். நான் செய்யற வேலையை நீங்க ஆசீர்வதிக்கணும், என்னை மேன்மையா வைக்கணும். எந்த வியாதி பலவீனம் எங்களை வரக்கூடாது. ஆண்டவரே, எங்க விரோதமா கிரியை செய்யற எல்லா பொல்லாத சத்துருவை பிசாசை நீங்க விரட்டி அடிக்கணும். இயேசுவின் நாமத்தை விரட்டிக்கிறோம், விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன், ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமேன். இயேசுவின் நாமத்தை விரட்டிக்கிறோம். இப்போது பொல்லாத சத்துருவை விரட்டி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்திலே. ஆமேன். சரி, எல்லாரும் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி சொல்லுங்க. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு முழுமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல பாரையும் மறவாதே. ஆமென்.
Success success. நம்ம எப்படி ஜெபம் பண்ண சொன்னோமோ அப்படிதான் ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் நம்ம ஆளுக, இவங்களை அழிச்சர வேண்டியதுதான்.
இப்படி அடிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அடிச்சா அடிச்சா அடிச்சா.
Super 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 super. அது இல்ல, அந்த அந்த வீடியோ அந்த வீடியோ அதுதான் அதுதான் அதுதான். பாரு பாரு.
குடும்ப ஜபம் பதினஞ்சு நிமிஷம்தான். ஆனா இப்ப மணி எவ்வளவு தெரியுமா? ஒண்ணு. உன்னை குடும்ப ஜபத்தை பண்ண விடாம பண்ணது எதுக்கு தெரியுமா? இப்படி நீ ஒரு மணி வரைக்கும் மொபைல் நோன்றதுக்கு தான். சிரி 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 சிரி. குடும்ப ஜபம் பண்ணுனா இதுல எப்படி நான் உன்னை அடிக்ட் பண்ண முடியும்? அதனாலதான் குடும்ப ஜபத்தை கெடுத்தேன். பாரு பாரு, ஒரு மணி வரைக்கும் பாரு, மறைஞ்சு மறைஞ்சு. ஆஹ் super super. Okay, ஒரு ஆள் க்ளோஸ். அடுத்த ப்ராஜெக்டுக்கு போயிட வேண்டியதுதான். ஒரு தரம் முடிச்சாச்சு. இப்ப இவங்களை க்ளோஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னைக்கு கிச்சன்லயே இவங்களை போட்டு முடிச்ச வேண்டியதுதான். செய் செய், இன்னைக்கு ஃபுல்லா வேலை செய்.
ஐயோ, இன்னைக்கு ஒரு பத்து அதிகாரம் பைபிள் வாசிக்கணும்னு நினைச்சேனே. எப்படியா சீக்கிரத்துல வேலையை முடிச்சுட்டு போய் பத்து அதிகாரம் பைபிள் வாசிக்கணும்.
பைபிள் வாசிக்கிறியா நீ? அப்புறம் நான் எதுக்கு வந்திருக்கிறேன்? இன்னைக்கு ஃபுல்லா இங்க பாரு, பாத்திரம் இருக்குது.
ஐயோ, அந்த பாத்திரத்தை வேற கழுவணுமா? சரி கழுவிடுவோம்.
அப்புறம் சமைக்கிறது.
ஐயோ, காய் வெட்டணுமே.
உங்க வீட்டுக்காரரு தோசை மட்டும்தானே கேப்பாரு.
எங்க வீட்டுக்காரர் வேற தோசை கேட்பாங்களே. மோசஸ்க்கு வேற இது என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
ரெண்டு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு அனுப்பிடணும்.
ஆமா, நான் என்ன பண்றது? சரி பைபிள் பைபிள் வேணா அப்புறம்.
ஆஹ் இத்தனை வேலை இருக்கு, நீ என்ன செய்ய போற?
ம் சரி பைபிள் வேணா அப்புறம் வாசிச்சுக்கலாம்.
ஆஹ் அப்படி வா, இன்னைக்கு ஃபுல்லா உன்னை வீட்லயே வச்சு கிச்சன்லயே வச்சு முடிக்க போறேன். என் ப்ராஜெக்ட் செகண்ட் ப்ராஜெக்ட் முடிஞ்சுது. ஓகே,
மதிப்பே தெரியாத ஒரு திட்ட அளவினை கொண்டு அளவின் மதிப்பை கணக்கிட செயல்பாடே அளவீடு ஆகும். ஆம்பியர் வளைய ஒரு கடத்தியின் வழியே ஒரு கூலும் மின்னோட்டம்
மூணாவது ப்ராஜெக்ட்.
அண்ணே வாண்ணே, நம்ம பைபிள் வாசிக்கலாம்.
பாய்.
நேற்று பாஸ்டர் சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்தாருல, வா பைபிள் வாசிக்கலாம்.
ஏய், உனக்கு தெரியாதா? நம்ம நாளைக்கு வேற நம்மளுக்கு எக்ஸாம் வருது. நம்ம புக் படிக்கலைன்னா அப்பா வந்து நம்மள பெல்ட் கழட்டி அடிப்பாரு. அதனால ஃபர்ஸ்ட் படிக்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, படிக்கணும், படிப்பு தான் முக்கியம்.
அளவீடு என்பால் என்ன?
சொல்லு, அளவீடு என்ற அப்படின்னு படிச்சுட்டே இருங்க, சரியா?
திட்ட அளவினை கொண்டு ஒரு அளவினை கொண்டு அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடு.
ஏய், நீ நம்மாளுடா. ஏ மோசே, சிரிடா சிரிடா சிரிடா, சூப்பர்ரா.
ஒரு கடத்தியின் வழியே ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த
கண்டிப்பா வசனத்தை படிச்சிடாத, பைபிள் படிச்சிடாத, குடும்ப ஜெபத்தை கெடுத்தது அதுக்குதான். மோசே சிரிக்கிறான், நம்மாள் ஆயிட்டா. சீரா, நீயும் சிரி, நீயும் நம்மாளுதான். Okay okay okay, third project முடிஞ்சது. சக்சஸ்.
சாம்,
ஏசப்பா ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்களா? ஆச்சரியமா இருக்கு.
சாம், என்கிட்ட நீ கொஞ்ச நேரம் பேசுறியா?
ஏசப்பா, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது இல்லை. பாருங்க, நான் பிஸி மேன். அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம் இருந்தால் அது அஞ்சு லட்சம் நிமிஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கேன். சரிங்களா? ஏசப்பா, எனக்கு இப்போ நேரமே இல்லை. உங்க உங்களுக்கு நான் டைம் கொடுத்துருக்கேன் ஐயா.
சாம், ஒரு கொஞ்ச நேரம் பேசு.
ஏசப்பா, நான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறேன் eight to eight eight fifteen வரைக்கும். அந்த டைம்ல கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அந்த டைம் உங்களை நான் பேசுகிறேன். இப்போ எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, நான் போயிட்டு வரேன் ஃபஸ்ட்டு போயிட்டு வரேன்.
சாம், சாம், கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசு. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் சாம்.
ஏசப்பா ஏசப்பா டைம் இல்லை ஏசப்பா. அஞ்சு நிமிஷத்துக்கு நான் அஞ்சு நிமிஷம் ரூபா சம்பாதிச்சிருக்கேன். நான் போயிட்டு வரேன். கண்டிப்பா உங்க டைமிங்க்கு, என்னோட டைமிங்க்கு, என்னோட எனக்கு எப்போ தோணுதோ அப்போ உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.
சாம்,
கரெக்டாக எயிட் டு எயிட் ஃபிஃப்டீன் கண்டிப்பா உங்களை சந்திப்பேன். சந்திச்சு உங்கள்கிட்ட பேசுவேன். அந்த டைமை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. போயிட்டு வரேன். இப்போ எனக்கு ரொம்ப அர்ஜென்ட், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சாம்,
ஏசப்பா ஸ்தோத்திரம். போயிட்டு வரேன் ஏசப்பா, பாய்.
சாம், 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 கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லையா சாம்? நான் உன்கிட்ட பேசுறதுக்கு தானே ஆசையா ஓடி வந்தேன். சரி, என் மக என்கிட்ட பேசுவா, நான் அவள்கிட்ட போய் நான் பேசுறேன். ஜோன்ஸ், ஜோன்ஸ், என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவியா?
ஏசப்பா வாங்க ஏசப்பா. இல்ல ஏசப்பா, எனக்கு வேற இதெல்லாம் பெருக்க இதெல்லாம் துடைக்கணும் ஏசப்பா. எனக்கு இப்ப டைம் இல்லை ஏசப்பா.
கொஞ்ச நேரம் பேசு. காலையில இருந்து என்கிட்ட யாருமே பேசல.
இல்ல ஏசப்பா, இன்னும் சமைக்க வே- சமையல் வேலை வேற இருக்குது ஏசப்பா. என்னால முடியாது ஏசப்பா, நிறைய வேலை இருக்குது ஏசப்பா.
ப்ளீஸ் ஜோன்ஸ், கொஞ்ச நேரம் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
அதான் குடும்ப ஜெபத்துல நான் பதினஞ்சு நிமிஷம் தரேன் ஏசப்பா, அதுக்கு மேல என்னால முடியாது ஏசப்பா. எனக்கு வேற மூணு ரூம் பெருக்கணும்.
ஜோன்ஸ், ஜோன்ஸ், கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடு. என்கிட்ட பேசுறதுக்கு யாரும் இல்லையா? இல்லை, என் பிள்ளைகள் என் கூட பேசும். ஆ, என் பிள்ளைகள் என் கூட பேசும். கண்டிப்பா என் பிள்ளைகள்கிட்ட பேசாம இருக்காது. நான் அவங்கள்ட்ட போறேன். மோசே, ஷீலா, என் கூட கொஞ்சம் பேசுவீங்களா?
ஐயோ ஏசப்பா,
ஆஃப் எக்ஸாம் வேற வருது.
நாங்க படிக்கணும் எழுதணும், எங்களுக்கு வேற டைம் டைம் இல்லை உங்க கூட பேசுறதுக்கு.
கொஞ்ச நேரம் டைம் கொடுங்களே, கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசுங்களே.
ஐயோ பாட்டி, கொஞ்சம் சீக்கிரமா திறந்து விடுங்க.
மோசே, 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 ஷீலா, நீயாவது பேசுவியா?
எனக்கு எக்ஸாம் வேற எழுதணும் ஏசப்பா, நான் அப்புறமே
நான் தானே இவங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் ஏன் இவங்களை ஆசீர்வதிக்கிறேன்? அவங்க என் கூட இருக்கணும்னு தானே ஆசீர்வதிக்கிறேன். ஒருத்தர் வேலையில பிஸியா இருக்காரு, ஒருத்தர் வீட் ஒருத்தவங்க வீட்டு வேலையில பிஸியா இருக்காங்க. பிள்ளைகளும் என்கிட்ட பேச விருப்பமா இல்லை. நான் யார்கிட்ட தான் பேசுறது? வேதனையா இருக்கே.
ஜோன்ஸ், வா ஜோன்ஸ், ஜோன்ஸ், வயிறு வலி தாங்க முடியலமா.
எங்க என்னாச்சு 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 என்னாச்சு? எல்லாம் சரியாயிரு சரியாயிரு.
ஐயோ, வயிறு வலி தாங்க முடியலமா.
என்னாச்சு என்னாச்சு
பாடா படுத்தது என்னன்னே தெரியல.
என்ன என்னாச்சு?
வயிறு வலிக்குதுமா, வயிறு வலிக்குதுமா.
இல்ல இல்ல சரியா போயிடு சரி. நம்ம ஏசப்பாடு ஜோம்ல ஜோம்ல ஜோம்ல.
ஏசப்பா என்னை காப்பாத்து ஏசப்பா, ஏசப்பா என்னை காப்பாத்து ஏசப்பா, ஏசப்பா என்னை காப்பாத்துங்க ஏசப்பா, ஏசப்பா என்னை காப்பாத்த மாட்டீங்களா?
ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, எங்க வீட்டுக்காரங்களை காப்பாத்துங்கப்பா, அப்பா ஏசப்பா காப்பாத்துங்க ஏசப்பா, ஏசப்பா காப்பாத்துங்க ஏசப்பா.
ஏசப்பா, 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 சொல்லுங்க ஏசப்பா, ஏசப்பா,
சாம், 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 நான் எப்ப நினைக்கிறேனோ அப்ப உன்னை வந்து காப்பாத்துவேன்.
ஏசப்பா, இப்படி சொன்ன எப்படி ஏசப்பா?
நீ என்கிட்ட அப்படிதானப்பா சொன்ன?
ஏசப்பா, என்ன மன்னிச்சிரு ஏசப்பா, வயிறு வலி தாங்க முடியல, என்னை காப்பாத்து ஏசப்பா,
சாம், நான் அப்படி சொல்ல மாட்டேன், அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ என் பிள்ளை, நீ என் பிள்ளை, அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
ஏசப்பா, அப்பா, எனக்கு வயிறு வலிக்குது ஏசப்பா, தாங்க முடியல.
உன்னை நான் குணமாக்குறேன்.
நன்றி ஏசப்பா. ஏசப்பா, அந்த வலியெல்லாம் விட்டுருச்சு, பரவாயில்ல ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
சாம், உனக்கு ஒரு பிரச்சனைனா என்னை என்னை கூப்பிடுற.
ஏசப்பா
ஆனா காலையிலேருந்து உங்ககிட்ட பேசணும்னு தானே நினைச்சேன். என்னை நீ அப்ப மறந்துட்டியே. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்லை. ஆனா உனக்கு உனக்கு நன்மை வேணும்னா மட்டும் ஆயிரம் டைம் என்னை கூப்பிடுற. உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறப்ப என்கிட்ட பேசலையேப்பா நீ.
என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. இனிமேல் அந்த தப்பை செய்ய மாட்டேன். இனிமேல் உண்மையாக நான் வந்து குடும்ப ஜெபத்தை உண்மையாக நான் ஜெபம் பண்ணுவேன். அதுபோக என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை ஜெபத்தையும் நான் சீர்படுத்திக்கிறேன். உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் ஏசப்பா. ஏசப்பா, உங்களை உண்மையாக நான் நேசிப்பேன் ஏசப்பா. சரி வாங்க, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணலாம் வாங்க. நம்ம ஏசப்பா தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த குடும்ப ஜெபம் ஒழுங்காக பண்ணாதனால தான் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இவ்வளோ பிரச்சனை. எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சுது, நம்ம குடும்பத்துக்குள்ள இவ்வளோ பிரச்சனை, சண்டை. அதனால் குடும்ப ஜெபத்தை நம்ம ஒழுங்காக பண்ணால் நம்ம வாழ்க்கை மாறும். அதனால் பிசாசுடைய போராட்டத்தில் நம்ம பிசாசு ஜெயிக்க முடியும். நம்மளால் ஒழுங்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணலாமா? இப்போ எல்லாம் கை கோத்து ஆண்டவர் ஆராதிப்போமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வம்.